C S K Darbar.
Welcome to C S K Darbar. இன்னைக்கு ஒரு கிளாசிக்கான அட்டகாசமான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அதுதான் தயிர் சாதம். தயிர் சாதம் என்னடா தயிர் சாதம் ரொம்ப சிம்பிளான ரெசிபி ஆச்சு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. தயிர் சாதம் செய்யறது வந்து ஒரு ஆர்ட்டு, அது எல்லாத்துக்கும் வந்துடாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் வந்து அது செய்கிற முறைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுதான் நம்ம எப்படின்னு பார்க்க போகிறோம். என்னை பொறுத்த வரையிலும் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் தயிர் சாதம் கொடுத்தீங்கன்னா ஹாப்பியாக சாப்பிடுவேன். thayir sadam is an emotion என்னை பொறுத்த வரையிலும். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ஒரு அட்டகாசமான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தயிர் சாதத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து அஃப்கோர்ஸ் தயிர். தயிர் வந்து நல்லா கெட் கெட்டியாக புற ஊற்றி வச்சுருக்கேன். தயிர் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். அப்புறம் திக்கான பால், ஹோல் மில்க்கு இங்கே கிடைக்கும். ஸோ அதை வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பட்டர், பட்டர் வந்து ஒரு ஃபுல் இதில் வந்து பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பொடி பொடியாக நறுக்கின சில்லி, க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் ஒரு பெரிய துண்டு ஜிஞ்சர் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு, மோர் மிளகா, நம்ம மோர் மிளகா வந்து தனியாக தான் தாளித்து வைக்க போகிறோம். அப்புறம் கடுகு, ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். உப்பு, பெருங்காயம், க்ரீம். க்ரீம் வந்து ஹெவி, நம்ம ஊரில் இந்தியாவிலனா ஃப்ரெஷ் க்ரீம்னு கிடைக்கும். இங்கே வந்து ஹெவி விப்டு க்ரீம்னு கிடைக்கும். விப்பிங் க்ரீம்னு. ஹெவி விப்பிங் க்ரீம் வந்து ஆப்ஷனல், பட் ஆனால் அது சேர்த்தா நீங்கள் ஏதாவது பார்ட்டிக்கு கொண்டு போகிறீங்கன்னா ஹெவி விப்பிங் க்ரீமில் வந்து ஹோட்டல்லலாம் யூஸ் பண்ணுவாங்க, ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் வந்து ரெசிபி பண்ணும்போது அது வந்து ஆப்ஷனல். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அதை ஆட் பண்ணிங்கன்னா. இதோடு சேர்த்து கெனோலா ஆயில். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு வந்து மூன்றரை டம்ளர் தண்ணி, மூன்றரை டு நாலு டம்ளர் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். யூஸ்வலாக நம்ம சாப்பாட்டுக்கு ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் யூஸ் பண்ணுவோம் சோனா மசூரி ரைஸு. இது வந்து மூன்றரை டு மூணே முக்கால் டம்ளர், நாலு டம்ளர் வரைக்கும் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் ரைஸுக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். எடுத்து ரைஸ் அப்படிங்கிற ரைஸ் குக்கர் நான் இன்ஸ்டா பாட் வச்சுருக்கேன். அதில் வந்து ரைஸுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ நல்லா ஓரளவுக்கு நல்லாவே குழஞ்சு வந்துடும் ரைஸு. அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு இதை நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து இது நல்ல பதத்தில் தான் இருக்குது, பிசையிற பதத்தில் தான் இருக்குது. நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா அந்த இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து வெந்திருக்கணும் சாதம். பொங்கலுக்கெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா வரணும். அப்போ தான் வந்து தயிர் சாதம் அப்படியே சாப்பிட்டா அப்படியே லவக்குன்னு உள்ளே போகும். இப்போ இந்த சமயத்தில் உப்பு, திருப்பி அகெயின் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. thayir வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் விட போகிறோம். பட்டர், ஏன்னா சூடான சாதத்தில் போட்டிங்கன்னா கரெக்டாக அது வந்து உருகிரும். உருகி ரொம்ப நல்லாயிருக்கும். க்ரீன் சில்லி, ஜிஞ்சர், பெருங்காயம். பெருங்காயம் தாங்க நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா சேர்த்து திருப்பி அகெயின் நல்லா அந்த பட்டர்லாம் நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம நல்லா காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை காய்ச்சி ஆற வச்சுருக்கோம். அந்த பாலை விட்டுக்கிறோம். நிறைய பால் விடணுங்க, கொஞ்சோண்டு தான் thayir விடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பால் விடு விட்டு, ஏன்னா நீங்கள் ஒரு மாதிரி ஈவினிங் சாப்பிட போகிறீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. சில பேர் பச்சை பால் ஊற்றுவாங்க. பச்சை பால் வந்து விடலாம், லாஸ்ட்டாக விடலாம். அதாவது கொஞ்சம் இறுகிடுச்சுன்னா விடலாம். நீங்கள் பிசையும் போது பச்சை பாலை விட்டிங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டாக அப்படியே கையில் வந்து சேர்ந்தும் தயிர் சாதம் வந்து சேர்ந்தும் சேர்ந்தாம சேராமையும் ஆகிடும். அதனால காய்ச்சின பால் தான் விடணும். பாருங்களேன், இன்னும் நம்ம வந்து தயிரே மிக்ஸ் பண்ணல, அதுக்குள்ளே எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. பால் நல்லா இழுத்துக்கும். நம்ம பிசைய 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 பால் வந்து நிறையா இழுத்துக்கும்.
இந்த சமயத்தில் நம்ம ஹெவி விப்பிங் க்ரீம், இந்தியாவில் ஃப்ரெஷ் க்ரீம்னு கிடைக்கும், அது கொஞ்சம் இது வந்து ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். இது வந்து ரெஸ்டாரண்ட்லலாம் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலெல்லாம் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. Heavy whipping cream or fresh க்ரீம்னு சொல்லி சேர்ப்பாங்க. அதுதான் வந்து தனியாக அது. இப்போ பாருங்களேன் எவ்வளோ நல்லா தயிர் சாதம் கன்சிஸ்டன்சி கன்சிஸ்டன்சி. இந்த சமயத்தில் நம்ம வந்து thayir வந்து நிறைய சேர்க்க வேண்டாம், ரெண்டு கரண்டி. நீங்கள் ஈவினிங் சாப்பிட்றீங்கன்னா ஒரு கரண்டி சேர்த்தா போதும். இப்போ நீங்கள் சாப்பிட போறீங்கன்னா ரெண்டு கரண்டி. இப்போ நம்ம நல்லா தயிர் சாதம் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து அதுக்கு வந்து தாளிப்பு பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு உண்டான எண்ணெய், இதில் வந்து நெய் ஆர் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். கடலெண்ணெயை வந்து எடுத்துக்கிறோம். நல்லா கா ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் மூணு வரமிளகா. இப்போ நம்ம அந்த மூணு ரெட் சில்லியையும் லைட்டாக ஆயிலில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். எங்கேயாவது எனக்கெல்லாம் இருக்கு இல்லைங்க தயிர் சாதம் வந்து எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வந்தோன்னா ஆர் எங்கே போனாலும் தயிர் சாதம் வேணும். எல்லா வேலைக்கும் தயிர் சாதம் வேணும். அவ்வளோ பிடிக்கும் தயிர் சாதம். ஸோ அதனால யாராவது ஒரு தயிர் சாதம் மட்டும் ஆஃபர் பண்ணாலே வந்து நான் அவ்வளோ அமிர்தமாக சாப்பிடுவேன். திங்க் எல்லாருக்குமே அப்படிதான் நினைக்கிறேன். இந்த சமயத்தில் கடுகு போடுறோம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் உளுத்தம்பருப்பு நல்லா ப்ரௌன் கலரில். தாளிப்பு ரொம்ப முக்கியங்க தயிர் சாதத்துக்கு, அவ்வளோ நல்லா இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற கருவேப்பிலை பத்து டு பன்னெண்டு அதை வந்து ஆஃப் பண்ணி அப்படியே வச்சிருவோம். இதை வந்து தயிர் சாதத்து மேலே போட போகிறோம். அதே கடாயில் நம்ம வந்து இப்போ மோர் மிளகா தாளிக்க போகிறோம். மோர் மிளகா வந்து யூஸ்வலாக வந்து சில பேர் வந்து தயிர் சாதத்தோடய பிசைவாங்க. ஆனால் நான் தயிர் சாதத்தோட, ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடாது ரொம்ப காரமாக இருந்ததுன்னா. ஸோ நான் எப்போதுமே மோர் மிளகா வந்து தயிர் சாதத்துக்கு சைடில் தான் வைப்பேனே தவிர அது கூட போட மாட்டேன். ஆனால் த மோர் மிளகா அண்ட் தயிர் சாதம் காம்பினேஷன் இல்லாட்டினா மோர் மிளகா வடுமாங்காய் அமிர்தமாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து நல்லா எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து ரெடிமேட் தான் இது, வந்து நான் போட்டது கிடையாது. ரெடிமேடாக வாங்கி வச்ச மோர் மிளகாவை வந்து நம்ம இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதை வந்து சைடில் அப்படியே வச்சுருவோம். நம்ம நல்லா வறு வறுத்துக்க போகிறோம். எண்ணெயில் நல்லா கருகணும். ஸோ நல்லா கருகி வந்ததும் இதை ஆஃப் பண்ணிவிடும். இப்போது நம்ம தாளித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து மேலாப்படி தாளிப்பை கொட்டிட்டோம். இந்த சமயத்தில் நம்ம வந்து கொத்தமல்லியை அப்படியே தூவி விட்டுட்டோம்னாக்கா, இந்த வடிவேலு சொல்கிற மாதிரி மலைச்சாரலில் தூவுற மாதிரி அப்படி தூவி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அட்டகாசமான க்ரீமியான thayir saadam ரெடி. Thanks for வாட்சிங்.